வீட்டு லோன் வந்து இன்னைக்கு வாங்காம வீடு கட்டுறவங்க எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவு தான். எல்லாருமே வந்து வீட்டு லோன் வாங்கி தான் வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். வாடகை கட்டுற அமௌண்ட்டுக்கு நம்ம மந்த்லி இஎம்ஐ கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதோட தான் நம்ம வந்து லோனே வாங்குறோம் பேங்க்ல. ஆனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பேர் வந்து வீட்டு லோன் வந்து கட்டுறாங்க, கரெக்டாக இஎம்ஐ அப்படிங்கிறது போகுது. எல்லாருனாலையும் அதை பண்ண முடியாமல் வீட்டு லோன் வாங்கி அதை கட்ட முடியாமல் திணறவங்களுக்கு இதை நீங்கள் பண்ணுங்க. பொதுவாக வந்து அது ஒரு கடன் தான், ஒரு பெரிய நீண்டகால கடன். இந்த கடன் அப்படிங்கிறத நம்ம சரியாக கட்டணும். நம்மளுக்கு அதனால நம்மளுக்கு எந்த மன உளைச்சலும் வரக்கூடாது. சிலரெல்லாம் வந்து அவங்களுடைய வீடுங்க வந்து பேங்க் லோன்ல ஒரு ஏலத்துக்கு ஜப்திக்கு போற நிலைமைக்கு கூட வந்துடுது. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுடைய ஜாதக ரீதியா அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு கடன் சுமை அப்படிங்கிறது இருக்கும். இதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நிறைய கோயில்களுக்கு போவோம், நிறைய பரிகாரங்கள் செய்வோம். நம்மளால சக்திக்கு அவங்க எந்த விதமான ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுமே இல்லாம இருக்கும் போதும் கூட யாராவது ஏதாவது ஒரு கோயில் சொன்னாங்கன்னா இங்க போயிட்டு வந்தா நல்லது நடந்துரும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ செலவு பண்ணி போயிட்டு வருவாங்க. அதெல்லாம் இல்லாம ரொம்ப எளிமையான முறையில நீங்க வீட்டுல பண்ணக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முளைப்பாரி போடுறது. வீட்டுல நீங்க முளைப்பாரி நவதானியங்களையும் வந்து எடுத்து நீங்க ஊற வச்சுட்டு முளை கட்டி அதுக்கப்புறம் நீங்க சட்டியில போட்டு வளர்த்து பண்றதும் பண்ணலாம். இல்லை நவதானியங்களை ஊற வச்சுட்டு அந்த முளைப்பாரி போடக்கூடிய அந்த சட்டியில, அந்த வாய் அகலமான அந்த சட்டியில இந்த நவதானியங்களை ஊற வச்சதை நீங்க அதுல போட்டு கொஞ்சம் மண்ணை தூவி முளைப்பாரி வளர்க்குறது அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? இதை பண்ணுனீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள்ல எந்த கிரகம் தோஷம் அடைஞ்சிருந்தாலும் அந்த கிரக தோஷத்தை நிவர்த்தி பண்றக்கூடிய வழிமுறை தான் இந்த முளைப்பாரி.